நம்மளோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா weight loss process வந்து கிடையாது. ஆனால் நான் weight loss தான் பண்ணுறேன். ஆனால் weight loss வர்றவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகுது அப்படின்னா அது காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வணக்கம் மக்களே. ஸோ லாஸ்ட் வீடியோவில் சுந்தரி அக்காவோட weight loss journey லாம் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் சுந்தரி அக்கா இன்னைக்கு weight loss பீப்புளுக்கு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கொஸ்டின்ஸை வந்து என்கிட்ட கேட்க போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து weight loss பண்ணுறதுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஹாய் சதீஷ், உங்களோட weight loss process எப்படி வந்து weight loss மட்டும் இல்லாம மற்ற வியாதிகளையும் எப்படி சரி பண்ணுது?
ஹைக்கா. ம் ம் ஆக்சுவலிக்கா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்மளோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா weight loss process வந்து கிடையாது. ஆனால் நான் weight loss தான் பண்ணுறேன். ஆனால் weight loss வர்றவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகுது அப்படின்னா அது காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே படைக்கப்பட்டதுக்கான காரணம் எப்படியோ அதில் கண்டுபிடிச்சி தான் வந்து நம்ம பிளானை கொடுக்குறோம். ஸோ அப்போ கொடுக்கும்போது சரியாகுது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பாம்ல இருந்து ஒரு குழந்தை உருவாகுதுங்க அப்படின்னா ஒரு பஞ்சபூதங்கள் தேவைப்படுது. இப்போ இந்த பூமியில வந்து பஞ்சபூதங்கள் ஒன்று இருக்கு. நிலம், நீர், காற்று, நெருப்பாக. அது இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரா வாழுது இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து அதே ஒரு பஞ்சபூதங்கள் அடிப்படையில தான் நம்ம உருவாயிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியமா சாப்பிடுறோம். ரெண்டாவது சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை செஞ்சிருக்கோம். மூணாவது தண்ணி குடிப்போம். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறது. ஸோ அடுத்து ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மனநிலை வச்சுக்கிறது. இந்த அஞ்சு விஷயத்த ப்ராப்பரா இருக்கும்போது தான் ஒரு ஸ்பாம்ல இருந்து ஒரு குழந்தையை உருவாகுது. ஆனா இந்த அஞ்சு விஷயத்துல நீங்க ஏதாவது ஒண்ணு தப்பா பண்ணாலும் அந்த குழந்தைய வந்து கருவிலே கலைஞ்சிடும். பாடி ஹீட் ஆகி இல்லை எதுவும் செட் ஆகாம கலைஞ்சிடும். அப்ப ஒரு குழந்தை எங்க உருவாகுதோ அது உருவாருது. அதாவது ஒரு ஸ்பாம்ல இருந்து அந்த குழந்தை உருவாகும் போது உள்ள எத்தனை வகையான ஆர்கன்ஸ் இருக்குல்ல, எவ்வளவு லிட்டர்ஸ் ரத்தம் இருக்குல்ல, அப்ப இதுதானே உருவாச்சு. அப்ப இதே பேட்டர்னை திருப்பி நம்மளுக்கு கொடுத்தோம்னா சிம்பிளா அது வந்து நம்ம உடம்புல எல்லா பிரச்சனையுமே சரியாயிடுது. சேம் அதே மாதிரிதான் இத்தனை வருஷமா நம்ம உடம்பு வந்து சின்ன குழந்தையில இருந்து நல்லா வச்சிருப்போம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல சில சில வயசுல வந்து நம்ம உடம்புல நம்ம மாத்தி வச்சிருப்போம். அப்ப திருப்பி அதே அஞ்சு விஷயத்த கொடுக்கும்போது ஒரு செடி எப்படி வளர்ந்து வருதோ அதே மாதிரி நம்மளோட ஆர்கன்ஸ் எல்லாமே சரியாயிடும். ஸோ இதுதான் விஷயம். இதனாலதான் நான் வந்து weight loss ன்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸ்ல நான் டயட்டை கொடுக்குறேன். இதுலதான் உங்களுக்கு weight loss மட்டும் இல்லாம உடல் ரீதியான எல்லா விஷயங்களும் மாறி இன்னைக்கு வந்து ஹாப்பியா இருக்கீங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ்.
என்னை வந்து நீங்க பார்த்ததே இல்லை இது வரைக்கும். என்னோட ஒரே ஒரு போட்டோவை வச்சு உங்களுக்கு எப்படி என்னோட weight loss பண்ண முடியும்?